ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதை ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நீங்கள் இதை மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளில் இருந்து விழுந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய தூதன் எங்கே வந்து நின்றானோ அங்கே இருக்கிற எல்லா சங்கிலிகளும் உடனே அவிழ்ந்து போகும்படி கர்த்தர் செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் சர்வ வியாபி, எவ்விடத்திலும் கிரியை செய்கிறவர். இயேசு கிறிஸ்து ஆமென் இந்த அகிலாண்டத்தை படைத்தவர். எங்கும் எங்கிருந்து கூப்பிட்டால் எந்த ஊடுருவ முடியாத இடங்களிலும் தேவன் ஊடுருவி தம்முடைய வல்லமையை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பேதுரு சிறைச்சாலையில அவன் ஸ்தோத்திரம் சிறைப்பட்டு இருக்கிறான். அந்த சிறைச்சாலைக்குள்ளே அவனை விடுவிப்பதற்காக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ, எங்கே மாட்டி கொண்டிருக்கிறீர்களோ, எங்கே கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களோ, எந்த சங்கிலிகள் உங்களை கட்டி, எந்த நுகங்கள் உங்களை சுற்றிலும் இருக்கிறதோ, எந்த கேடுபாடுகள் உங்களை சுற்றிலும் இருக்கிறதோ, இவைகளில் இருந்து என்னை விடுவிக்க ஒருவரும் இல்லை என்று எந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் அபயமிடுகிறீர்களோ, வசனம் சொல்லுகிறது, அங்கே தூதன் வந்து நின்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அங்கே நீங்கள் இருக்கிற அந்த இடத்தில், அது எந்த இடமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பில்டிங்கா இருந்தாலும், எவ்வளவு தூரமா இருந்தாலும், நீங்கள் எந்த தேசத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்தாலும், எந்த அறை கதவை பூட்டி பார்த்து கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அங்கே நீங்கள் இருக்கிற இடத்தில் சங்கிலிகள் எங்கே கழன்று விழுந்து தேவ வல்லமை வெளிப்பட வேண்டுமோ அங்கே கர்த்தருடைய தூதன் வந்து நிற்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் அதை செய்வார். அங்கே அவன் வந்து நிற்கும் பொழுது உடனே ஒரு அற்புதம் நடந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதற்கு முன்பதாக ஜெபித்தான்.
தேவனை விசுவாசிக்கிறார். பேதுருவுக்காக சபையார் ஊக்கமாய் ஜெபிக்கிறார்கள். எல்லா ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இப்பொழுது நீ உடனே ஜெபம்னு நான் அவிழ்க்கிறேன் இல்ல, எல்லா ஜெபங்களும் ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த ஜெபங்களுக்குரிய பதில் தூதன் வந்த உடனே, இயேசு வந்த உடனே, வார்த்தை வந்த உடனே, இதை கேட்டு கொண்டிருக்கும் பொழுதே, இப்பொழுதே உங்கள் சூழ்நிலையில் இருக்கிற எல்லா சங்கிலிகளையும் கர்த்தர் அவிழ்ந்து போக பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதா. இன்றைக்கு ஒரு விடுதலையை எதிர்பாருங்கள். இன்றைக்கு உங்கள் கட்டுகள் கலன்று போகும். இன்றைக்கு உங்கள் நுகங்கள் முறிக்கப்படும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றிலும் ஒரு ஜெயத்தை கர்த்தர் தருவார். இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். பேதுருவை விடுதலையாக்கினவர் உங்களையும் விடுதலையாக்குவார். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படி நம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உடனே ஒரு அற்புதம் நடக்கட்டப்பா, அற்புதம் நடக்கட்டும். தூதனை அனுப்பி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. கிருபையின் பிரசன்னத்துக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.